மாவட்ட மைய நூலகத்தில் கவிதை பயிற்சி முகாம். தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை மாவட்ட மைய நூலகம், வாசகர் வட்டம், தேசிய வாசிப்பு இயக்கம் இணைந்து கோடைகால பயிற்சி முகாம் மாவட்ட மைய நூலகத்தில் நடைபெற்று வருகிறது. முதல் நாள் பேச்சு பயிற்சி நடைபெற்றது. இரண்டாவது நாளாக இன்று கவிதை பயிற்சி முகாம் நடைபெற்றது. வாசகர் வட்ட துணைத் தலைவர் கவிஞர் கோ. கணபதி சுப்பிரமணியன் தலைமை தாங்கினார். வாசகர் வட்டத்தை சார்ந்த கவிஞர் முத்துசாமி, தேசிய வாசிப்பு இயக்க துணைத் தலைவர் மருத்துவக் கல்லூரி மாணிக்கவாசகம், தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மைய செயற்குழு உறுப்பினர் புன்னை செழியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முதன்மை நூலகர் பொறுப்பு சி. மகாலட்சுமி முகாமினை தொடங்கி வைத்தார். கவிஞர் சக்தி வேலாயுதம் அனைவரையும் வரவேற்றார். கவிதை பயிற்சியினை கலை பதிப்பக பதிப்பாசிரியர் கவிஞர் பாப்பாக்குடி இரா. செல்வமணி, தூய தமிழ் பற்றாளர் கவிஞர் ஜெயபாலன், பேராசிரியர் ஹரிகரன் ஆகியோர் பயிற்சி அளித்தனர். நிகழ்ச்சியில் நூலகர்கள் சீனிவாசன், ராஜேஸ்வரி, எழுத்தாளர் காயல் அருள், முன்னாள் துணை ஆசிரியர் தியாகராஜன், ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளர் தளவாய் மாடசாமி, உடையார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அடிப்படை கவிதை பயிற்சி வழங்கப்பட்டது. 48 மாணவ மாணவியர்கள் பயிற்சியில் கலந்து கொண்டனர். நிறைவாக கவிதை பற்றிய வினாக்கள் கேட்கப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. நிறைவாக நூலகர் கண்ணுப்பிள்ளை நன்றி கூறினார். இன்று ஓவிய பயிற்சி நடைபெற உள்ளது.
தலைப்பை முதலில் அணுக வேண்டும். அவன் என்ன கொடுத்துருக்கானோ அதை தான் பேசணும். முதல்ல தலைப்பை நல்லா ஆய்வு செய்யணும். தலைப்புல நீ என்ன சொல்லணுங்கிற முடிவு பண்ணணும். அதுக்கப்புறம் சொல்லணும். முதல்ல.